மகாகணபதிம் மனசா ஸ்மராமி மகாதேவமுதம் சிரசா நமாமி மகாகணபதிம். சதகோட்டி விக்ன பரிஹார சரணம் சாந்தியாதி சர்வ கல்யாண குணதம் நிரந்தரம் நிகில லோகதம் சிவம் பரம் பதம் பிரதம் பிரததம் மகா கணபதிம் ஆமே.
ஃபீனிக்ஸ் மனிதர்கள் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி. நான் உங்கள் ஆஷா ராபின்சன். இன்னைக்கு நம்ம கூட Indian classical musician and vocalist Padmashri Gayathri Sankaran இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
விஷுவலி சேலஞ்ச்டு விமன்ல ஃபர்ஸ்ட் பத்மஸ்ரீ அவார்டி வந்து நீங்க தான். டூ தௌசண்ட் சிக்ஸ்ல அதுவும் அப்துல் கலாம் சார் கையில இருந்து அந்த அவார்ட் நீங்க வாங்குனீங்க. அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
நான் முதல்ல வந்து அப்துல் கலாம் சாரை வந்து டூ தௌசண்ட் ஃபைவ்ல வந்து மாற்றுத்திறனாளிகள் தினம் அன்னைக்கு வந்து மீட் பண்ணேன். அதில் ரோல் மாடல் வாங்குறச்சே ஸ்டேஜ்லேயே வந்து உனக்கு எந்தரோ மகானுபாவுல தெரியும்னா பாடு அப்படின்னார். ரெண்டு லைன் பாடினேன், அவரு கூட சேர்ந்து பாடினார். அடுத்த நாள் வந்து ராஷ்டிரபதி பவனுக்கு கூப்பிட்டுருந்தார். அந்த சாங்கை ஃபுல்லாக பாட சொல்லி கேட்டார். அப்புறம் என்னோட பிஹெச்டி பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருந்தார். ஸோ இவருக்கு என்ன எதுக்குன்னு புரியல. அதுக்கப்புறம் தான் அவள் வந்து ரிவீல் பண்ணா பத்மஸ்ரீ இதுக்கு நாமினேட் ஆயிருக்கு அப்படின்ட்டு. ரொம்ப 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 சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அப்துல் கலாம் சார் மாதிரி ஒரு டவுன் பர்த்தி பர்சன் பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு பர்சன் கையால் வாங்கினது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை. அதுக்கப்புறமும் வந்து அவரை மீட் பண்ணி அவர்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு அவர் முன்னாடி கான்சர்ட்ஸ் பாடக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடச்சிது. So that is a memorable moment.
So Abdul Kalam sir கூட நீங்க வந்து பர்சனலா மீட் பண்ணி பேசியிருக்கீங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
அதாவது அவர் வந்து ஒரு அவ்வளோ ஒரு பெரிய சயின்டிஸ்ட்டு, எல்லா டேலண்ட்ஸும் இருக்கிறவர், ரொம்ப அருமையாக வீணை வாசிப்பார். அதே மாதிரி அவர்கிட்ட பழகிறச்ச நம்ம வீட்டில் நம்மளுடைய உறவினர்கிட்ட எப்படி நம்ம வந்து பழகுவோமோ அவ்வளோ வந்து அன்பாக பழகக்கூடியவர். அவர் வீட்டுக்கு போயிட்டு நான் வந்து வாசப்படி கிராஸ் பண்ணுறேன், அங்கே படி இருக்கு பார்த்து போ போ சொல்லு அப்படி அவ்வளோ ஒரு அன்பு செலுத்தி அவ்வளோ ஒரு கன்சர்னாக பார்க்கக்கூடிய பர்சன்.
ஸோ நீங்க அப்துல் கலாம் சாரை மீட் பண்ணும்போது அவங்க ரொம்ப ஆசைப்பட்டு உங்ககிட்ட இது பாடு அப்படின்னு ஏதாவது கேட்டிருக்காங்களா?
எந்தரோ மகானுபாவுல தான் கேட்டார். எந்தரோ மகானுபாவுலுங்கிற கிருத்தி தான் அவர் ரெண்டு லைன் பாட சொல்லி கேட்டார். அப்புறம் அவருடைய ராஷ்டிரபதி பவன்லேயும் ஃபுல்லாக பாட சொன்னது அவரும் கூடவே சேர்ந்து பாடினார். எந்தரோ மகானு பாவுலு அந்தரிக்கே వందనములు ఎందరో మహాను భావులు.
இசை பயணம் அப்படின்னு பார்க்கும்போது மூணு வயசுல இருந்தே உங்க அம்மா கிட்ட நீங்க வந்து இசை கத்துக்க ஆரம்பிச்சீங்க. அந்த பயணம் எப்படி இருந்தது?
இசை பயணம் அப்படின்னா அம்மா வந்து ஒரு நல்ல இசைக்கலைஞர், சுப்புலட்சுமி குருநாதன்ட்டு திருச்சி வானொலியில் பாடிட்டு இருந்தாங்க. முதல்ல அவங்க கிட்ட தான் ஆரம்பித்தேன். But unfortunately she passed away in at the age of five. என்னோட அஞ்சு வயசுல அவங்க தவறிட்டாங்க. அப்புறம் ஆந்திராவில் அங்கே கற்றுண்டேன். கலாக்ஷேத்ராவில் டிப்ளமா பிஜி பண்ணேன். அண்ட் எம்ஏ மியூசிக் வந்து மதர் தெரசா பண்ணேன். டாக்டரேட் வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் பண்ணேன். அண்ட் பெரிய பிளெஸ்ஸிங் வந்து Lalgudi Jayaraman sir and K J Yesudas sir கிட்ட கற்றுக்கிறது கற்றுன்றது ஒரு பெரிய blessings. Doctor K J Yesudas sir கிட்ட வந்து அந்த வாய்ஸ் கல்ச்சர் எப்படி வந்து வாய்ஸ் கொடுத்தா ஸ்ட்ரெயினும் ஆகாமல் இனிமையாக கொடுக்கலாம் அப்படிங்கிறத அவர் வந்து ரொம்ப நல்லா ட்ரெயின் பண்ணியிருந்தார். ஸோ இன் that way வந்து எனக்கு குரு அந்த மாதிரி குரு கிட்ட கற்றுக்கிறது வந்து பெரிய ஒரு it's it was மகத் பாக்கியம்.
கேஜே ஜேசுதாஸ் சார் பத்தி வந்து கேட்கவே வேணாம். அவரோட வாய்ஸ்க்கு வந்து பல பேர் வந்து ஃபேன்ஸா இருப்பாங்க. ஸோ ஆஸ் அ ஹியூமனா அவர் எப்படி?
ரொம்ப அன்பாக இருப்பார். ஒரு குரு சிஷ்ய மாதிரியே இருப்பார். ஒரு அப்பா பொண்ணு மாதிரி அவ்வளோ அன்பாக கற்றுக் கொடுத்துருக்கார்.
ஸோ மியூசிக்ல வந்து இத்தனை டிகிரி முடிச்சிருக்கீங்க அண்ட் பிஹெச்டி வேற வந்து பண்ணியிருக்கீங்க. எப்படி இந்த இன்ட்ரெஸ்ட் வந்தது பிஹெச்டி வரைக்கும் வந்து மியூசிக்ல பண்ணணும் அப்படின்னு?
So I was the first P H D holder visually challenged in Madras University music department. So அதை அப்போ தான் சொன்னான், நீ வந்து எடுத்து பண்ணு, பண்ண முடியும் உன்னால். But I face lot of hurdles வச்சுக்கோங்க. அதுதான். பட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அனாலிட்டிக்கலாக பண்ணுறச்சு நமக்கு வந்து நிறைய நாலேஜ் எக்யூப் பண்ணிக்கலாம்.
எல்லா மக்களுடைய ஆதரவுனால தான் வந்து இந்த விஷுவலி சேலஞ்சு கேட்டகரியில ஃபர்ஸ்ட் டாக்டரேட்டும் அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் பத்மஸ்ரீ அவார்டுமே நீங்க வாங்கியிருக்கீங்க.
அது வந்து எல்லா இப்போ பத்மஸ்ரீயோ பிஹெச்டியோ எல்லாமே என்னுடைய குருவுக்கும் சேரும், என்னை படித்த கடவுளுக்கும் சேரும்.
ஸோ இவ்வளோ சாதனை படைச்சிருக்கீங்கம்மா. ஸோ இதுக்கு கண்டிப்பா ஃபேமிலியோட சப்போர்ட்ன்றது ரொம்ப முக்கியமா இருக்கும். ஃபேமிலியை பத்தி சொல்லுங்க.
என்ன அம்மா she passed away five இயர்ஸாக இருக்கிறது. அப்புறம் எனக்கு மூணு பிரதர்ஸ் உண்டு. அப்பா எயிட் இயர்ஸாக இருக்கிறத ஃபாரின் போனார். அப்புறம் வந்து இங்கே செட்டில் பண்ணா. நான் வளர்க்கப்பட்டது முழுக்க முழுக்க வந்து என்னோட பிரதர் ஸ்ரீ ராகவேந்திரன் அண்ட் கீதா ராகவேந்திரன். வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இன்ஃபேக்ட் நான் வந்து நைன்டி ஒன்ல கல்யாணம் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் எல்லா என்னோட அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாமே அதுக்கப்புறம் தான் நடந்தது ஆக்சுவலாக. அதனால் வந்து he is the the person who's இது எல்லாத்துக்குமே அவர் தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா. மாமியார் இருந்தால் அவளும் ரொம்ப அன்பாக இருப்பாள். ஒரு அம்மா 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 தான், ஆல்மோஸ்ட் அம்மா தான் இருப்பாள். அண்ட் எனக்கு இஷ்யூஸ் இல்லைங்கிற வருத்தமே இல்லை. ஏகப்பட்ட குழந்தைகள் இருக்கா, நிறைய குழந்தைகள், குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகி பேரன் பேத்தி எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சரி, எங்கள் அண்ணா குழந்தைகளும் சரி, எல்லாருமே என்னுடைய குழந்தைகள் தான். பெரிய ஃபேமிலியாக தான் இருக்கும்.
ஸோ உள்ள வரும்போதே வந்து நிறைய குட்டி குட்டி பசங்க பார்த்தேன், தோல்ல வயலினோட வந்துட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாம் உங்க ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். எவ்வளவு வருஷமா கிளாஸ் எடுக்கிறீங்கம்மா?
நான் வந்து ஒரு மோர் தென் த்ரீ டிகேட்ஸாக கிளாஸ் எடுக்கிறேன். இங்கே வந்தும் கற்றுக்கிறா அண்ட் ஆன்லைன் இதுலேயும் கற்றுக்கிறா. அப்ராட்லேருந்து யூஎஸ், யூகே, கனடா, மலேசியா அந்த கண்ட்ரீஸ்லேருந்தும் கற்றுக்கிறா. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருக்கா. அதில் வந்து சீனியர்ஸ் இருக்கா. ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்துக்கும் வந்து மெயின் ஸ்டூடெண்ட் அவள் தான் எல்லா சின்ன பசங்களையும் கண்ட்ரோல் பண்ணுவாள். அபிநயா குமார், அபிநயா மோகன்ட்டு அவள் க எடுப்பா, நானும் எடுப்பேன். பிஹெச்டி வரைக்கும் ட்ரெயின் பண்ணியிருக்கேன். மகாகணபதிம் மனசா ஸ்மராமி மகாகணபதிம் மனசா ஸ்மராமி மகாகணபதிம் வசிஷ்டவாம தேவாதிவந்தித மகாகணபதிம். ஆ.
கலைமாமணி அப்படின்றது வந்து ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் அவார்டு அப்படின்னே சொல்லலாம். அது கூட நீங்க வாங்கியிருக்கீங்க. அந்த தருணம் பத்தி சொல்லுங்கம்மா.
அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கலைமாமணிங்கிறது நிறைய கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கு கொடுக்குறா. அது வந்து முத்தமிழ் அறிஞர் தமிழுக்காக தன்னை அர்ப்பணித்த கலைஞர் அவர்கள் கையால் வாங்கினது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கு ஏன்னா அந்த மாதிரி ஒரு பெரிய மா க தமிழ் அறிஞர்கிட்ட வாங்குறது வந்து ஒரு பெரிய அதிர்ஷ்டம். அதே மாதிரி இந்நாள் முதலமைச்சரையும் ஒரு தரம் சந்திச்சு பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் வந்து ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு நினைப்பேன்.
அரங்கேற்றம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே பெரிய ஒரு விஷயம். அதுவும் நீங்க உங்க சின்ன வயசுலயே அரங்கேற்றம் பண்ணிருக்கீங்க. அரங்கேற்றம் பண்ணும்போது பாடின பாடல் ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருந்தா எங்களுக்காக ஒரு ரெண்டு லைன்.
பதினோரு வயசுல அரங்கேற்றம் பண்ணேன். தெனாலி அப்படிங்கிற ஒரு சவால் அரங்கேற்றம் பண்ணேன். அங்க பாடினது வந்து நீ தய ராத நீ தய ராத. ஒன் ஆஃப் the சாங்காக இது பாடியிருப்பேன்.
பதினோரு வயசுல பாடுறதுங்கிறது ரொம்பவே பெரிய விஷயம். நீங்க அரங்கேற்றமே முடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்றீங்க, ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். பாட்டோட வந்து அப்படியே நிறுத்திடாம அடுத்து வயலின் வந்து படிச்சிருக்கீங்க. யார்கிட்ட கத்துக்கிட்டீங்கம்மா வயலின்?
கலாக்ஷேத்ராவில் வந்து ஃபஸ்ட்டு அலந்தூர் நடராஜன் இருந்தார், அவர்கிட்ட ஆரம்பித்தேன். அப்புறம் ஸ்ரீ பக்காலா ராமதாஸ், இந்த அவரும் லால்குடி சாரோட டிசைபிள் தான், அவர்கிட்ட கற்றுண்டேன். முன்னாடி ப்ரோக்ராம்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ரெண்டு எல்லாத்துக்கும் சேர்த்து பண்ண முடியறது இல்லைங்கிறதால ப்ரோக்ராம்ஸ் இப்போ பண்ணுறது இல்லை, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்கறதோட.
ஓகேம்மா. ஸோ நீங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ எங்களுக்காகவும் கொஞ்சம் வயலின் வீணாலாம் ப்ளே பண்ணி காமிச்சிங்க அப்படின்னா நல்லா இருக்கும்.
ஓ கண்டிப்பாக வாசு, ஆ ஷுர்.
அம்மா, நீங்க வந்து கைலாஷ் யாத்ரா போன போட்டோஸ் எல்லாம் சோஷியல் மீடியாஸ்ல பார்த்தோம். ஸோ ஒரு நார்மல் பீப்புளுக்கே வந்து அது ஒரு கஷ்டமான ஒரு டாஸ்கா இருக்கும்போது ஒரு விஷுவலி சேலஞ்சா ஃபர்ஸ்ட் விஷுவலி சேலஞ்ச் பர்சனா நீங்க அந்த இடத்துக்கு வந்து போயிருக்கீங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
அதாவது எனக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் சைடில் நல்ல ரொம்ப பிடிக்கும். ஸ்பிரிச்சுவல் இல்லையே I'm interested. First என்னோட எனக்கு வந்து அதில் இன்ட்ரெஸ்ட்டுக்கு உண்டாக்கினவர் வந்து ஸ்ரீ சாக்கட்டி கோட்சரோ காரு. பட் இந்த கைலாஷ் யாத்ரா பொறுத்த வரைக்கும் எனக்கு நான் வந்து ஸ்ரீ ரமேஷ் நடராஜன் சார் அண்ட் காயத்ரி மா கிட்ட தான் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு தீட்சை எடுத்துன்னு இருக்கேன். அவளோட தான் கைலாஷ் யாத்ரா போனோம். கைலாஷ் யாத்ரா வந்து சொன்ன மாதிரி I was the first visually challenge. அது வந்து it was a fifteen days travel. இங்கேருந்து நேபாள், நேபாள்லேருந்து சைனா கிராஸ் பண்ணி போனோம்.
லாஸ்ட் டே வந்து nineteen thousand five hundred feet மேலே. So that is the ultimate இது ஆக்சுவலாக அந்த லாஸ்ட் ஃபேஸு. பட் த்ரில்லிங்காக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அவளுக்கு வந்து த்ரூ அவுட் my life நான் வந்து நன்றி சொல்லணும்.
சும்மா விஷுவலி சேலஞ்சு பீப்புள் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அவங்களுக்கு நாலேஜ் அப்படின்னாலே அந்த பிரெயில் நோட்ஸ்ல தான் வந்து நிறைய நாலேஜ் கிடைக்கும். பட் நீங்க அந்த பிரெயில் நோட்ஸை வந்து மியூசிக்கல் நோட்ஸவே பிரெயில் நோட்ஸா அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்காக கொடுத்துருக்கீங்க. இதை கொடுக்கணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
அதாவது பிரெய்லி சிஸ்டம்ங்கிறது வந்து எல்லா ஸ்கூல் லெவல்லேருந்து வந்து விஷுவலி சேலஞ்சுக்கு இப்போ நார்மலாக ஒவ்வொரு மெத்தட் ஆஃப் ரீடிங் இருக்கு இல்லையா, அது மாதிரி பிரெயிலில் வந்து ரீடிங் இருக்கும். பட் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா நொட்டேஷன்ஸ் வந்து பிரெயிலில் கிடையாது. எந்தாவது ஒரு சாங் கேட்குறா, அதுக்கு வந்து இந்த இப்போ வந்து சப்போஸ் ஏதோ ஒரு தமிழ் சாங் குறை ஒன்றும் இல்லைன்னு கேட்டான்னா க க க க அப்படிங்கிற நோட்ஸ் வந்து அது இது விஷஸ் நார்மல் சைட்டட் பர்சன்ஸ்க்கு பார்த்து பண்ணிடலாம். பட் பிரெயில் நோட்டு பிரெயிலில் பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இல்லை. நான் பிஹெச்டிக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா இப்போ டைப்பிங் பண்ணுறச்சையும் சரி, கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறச்சையும் சரி, அந்த பிரெயில் நொட்டேஷனுங்கிறது ரொம்ப அவசியம் அப்படின்னு தோணித்து. ஸோ நம்ம பட்ட கஷ்டம் மற்றவா பட வேண்டாமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பித்து இது இப்போ வந்து பிரெயிலில் வந்து கிருத்திஸ் வரைக்கும் எல்லாத்துக்குமே நொட்டேஷன்ஸ் அஃப்கோர்ஸ் நான் பண்ணேன்னு சொல்ல, பட் கடவுள் வந்து என்னை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறார்.
விஷுவலி சேலஞ்ச் பீப்புளுக்காக வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டாக நீங்கள் தான் பிரெயில் நோட்ஸை, மியூசிக்கல் நோட்ஸை பிரெயிலில் வந்து கொடுத்துருக்கீங்க. ரொம்ப அழகான ஒரு விஷயம், அவங்களுக்கும் கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்மா. கண்டிப்பா எல்லாருக்குமே யாரோ ஒருத்தங்க ரோல் மாடலா இருப்பாங்க. ஸோ உங்களோட ரோல் மாடல் பத்தி சொல்லுங்கம்மா.
ஆ எனக்கு வந்து ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா அப்பா ரோல் மாடல். அம்மா வந்து சங்கீதத்துக்கு ரோல் மாடல். எப்படி வந்து என்ன எந்த லெவலில் ரீச் பண்ணாலும் வந்து ஒரு எல்லார்கிட்டையும் வினயமாக நம்ம வந்து அடக்கமாக இருக்கணுங்கிறதுக்கு doctor Abdul Kalam sir role model. மியூசிக்கில் எவ்வளோ அச்சீவ் பண்ணியிருந்தாலும் எல்லாரையும் அன்போடு பார்த்து தெய்வத்தை வந்து கண் முன்னால் நிறுத்துறதுக்கு எம்எஸ்எம்ஆர் ரோல் மாடல். அண்ட் எனக்கு கற்றுக் கொடுத்த எல்லா குரு, என்னோட ஸ்பிரிச்சுவல் குருஸ் எல்லாருமே எனக்கு ரோல் மாடல்ஸ் தான்.
ஸோ எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மா வந்து உங்களோட ரோல் மாடல் அப்படின்னு சொன்னீங்க. ரோல் மாடலை சந்திக்கிறதுன்றது ரொம்பவே ஒரு பெரிய விஷயம். நீங்க எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மாவை மீட் பண்ணியிருக்கீங்க, அந்த அனுபவத்தை பத்தி சொல்லுங்க.
அதாவது அம்மாவை வந்து மீட் பண்ணுறதுக்கு ஒரு தரம் கேட்டிருந்தோம், வா வாங்கோ அப்படின்னு சொல்லியிருந்தார் ஆத்மநாதன் சார். போன உடனே நீ ஒரு பாட்டு பாடு அப்படின்னா, அப்போதான் குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றுமில்லை கண்ணா குறை ஒன்றுமில்லை கோவிந்தா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா.
அவங்க பாடின பாட்டையே வந்து அவங்க முன்னாடி நீங்க பாடி இருக்கீங்க. அதை கேட்டு அம்மா என்ன சொன்னாங்க?
இந்த பாட்டு வந்து எம்எஸ் அம்மா பாடி எல்லாருமே கேட்டிருக்கா. ஸோ பெரிய அதிர்ஷ்டம் என்னன்னா, எம்எஸ் அம்மா முன்னாடி இந்த பாட்டு பாடினதுக்கு அம்மா வந்து நன்னா பாடுற, அம்மா வந்து ஒரு குழந்தைய ஹக் பண்ணிக்கிற மாதிரி ஹக் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ஸோ நீங்க வந்து ஆல் இண்டியா ரேடியோல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மியூசிக் அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி மியூசிக்குன்னு உங்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்காம ஆல் இண்டியா ரேடியோல கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. என்னவா இருக்கீங்கம்மா?
ஸ்டாஃப் மியூசிஷியன், that is ஆர்டிஸ்டாக இருக்கேன். ஒரு ஒரு டைம் வரைக்கும் ப்ரொஃபஷனும் ஹாபி எல்லாம் ஒன்றாவே இருந்தது. ஆக்சுவலாக மியூசிக்கே ஃபுல்லாகவே இது பண்ணியிருந்தேன்.
எத்தனை வருஷமா ஒர்க் பண்றீங்கம்மா ஆல் இண்டியா ரேடியோ?
முப்பத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு த்ரீ இயர்ஸ் தான் பாக்கி.
ஸோ இவ்வளோ பிஸி ஸ்கெடியூல் சொன்னீங்க, கிளாஸ் எடுக்கிற, ஒர்க் பண்ற, மியூசிக்ல இன்வால்வ் ஆயிருக்கீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கான ஹாபி என்னம்மா?
எனக்கு வந்து ஆடியோ புக்ஸ் கேட்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஸ்பிரிச்சுவல் லெக்சர்ஸ் கேட்பேன். அப்புறம் தமிழ் நாவல்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, தமிழ் நாவல்ஸ்லாம் வந்து கேட்பேன்னு சொல்றீங்க. எந்த நாவல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
பொன்னியின் செல்வன்.
பொன்னியின் செல்வன்ல என்ன கேரக்டர் பிடிக்குமா?
ஃபஸ்ட்டு என்னுடைய ஹார்ட் டச் பண்ண கேரக்டர் வந்து அருள்மொழிவர்மர். அப்புறம் வந்தியத்தேவன் மேல் கேரக்டரில், ஃபீமேலில் வந்து ஒரு பிரேவாக எப்படி இருக்கணுங்கிறதுக்கு பூங்குழலி.
ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி வந்து வீட்டுக்குள்ள வந்த உடனே நிறைய குட்டி குட்டியா பூனை ஓடிட்டு இருந்துச்சு. உங்க ரூம்ல கட்டில கூட பூனை தான் தூங்கிட்டு இருக்கு. பெட் லவரா இருப்பீங்க போல நீங்க.
ரொம்ப ரொம்ப ரெண்டு பேருமே அனிமல் லவர்ஸ்.
ஓகே,
சரியா? எங்கள் ஆத்துல வந்து ஒரு பதினஞ்சு பூனை வீட்டில் இருக்கு. வெளியிலேருந்து ஒரு அஞ்சாறு வரும், ஒரு நாற்பது ஐம்பது காக்கா, ஒரு பத்து பதினஞ்சு நாய், ஒரு அஞ்சாறு மாடு எல்லாம் அவாவா வந்து அவள் கெஸ்ட் எல்லாம் வந்து சாப்பிட்டு போவா. கேட்ஸ் வந்து என்னோடயே இருக்கும். நான் என் நான் படுத்துட்டு இருப்பேன், என் கால் கிட்ட ஒன்று, தலைக்கிட்ட ஒன்று, இது வயத்துக்கிட்ட ஒன்று, மூணு கேட்டு பக்கத்தில் தான் படுத்துக்கும்.
நிறைய பெரிய தலைவர்கள் எல்லாம் வந்து சந்திச்சிருக்கீங்கம்மா. இது வரைக்கும் யாரெல்லாம் மீட் பண்ணிருக்கீங்க நீங்க?
நம்ம முதல்ல சொன்ன மாதிரி doctor A P J Abdul Kalam sir பார்த்துருக்கேன். அப்புறம் வந்து இவர் அந்த டைமில் வந்து மன்மோகன் சிங் சார் தான் பிரைம் மினிஸ்டராக இருந்தார். அவரை மீட் பண்ண உள்ளே என்டர் பண்ணுறச்சே ஒருத்தர் கை பிடிச்சி கூட்டின்னு போய் ஒரு சேரில் உட்காத்தி வச்சார். உட்காத்தி வச்சுட்டு நமஸ்தே I am மன்மோகன் சிங் அப்படின்னு உடனே எனக்கு ஒரு மாதிரி சர்ப்ரைசிங்காக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. கலைஞர் அவர்களை சந்திச்சிருக்கேன், இந்நாள் முதலமைச்சர் அவர்களை சந்திச்சிருக்கேன், பிரசிடென்ட் பிரதிபா பாட்டீல் பார்த்துருக்கேன். அவங்களும் வந்து பத்மஸ்ரீக்காக கூப்பிட்டு விஷ் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட எல்லாருடைய பிளெஸ்ஸிங்ஸும் கிடச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் மீட் பண்ணியிருக்கேன். எனக்கு
இந்த தலைவர்களெல்லாம் வந்து நீங்க மீட் பண்ண போகும்போது கண்டிப்பா நீங்க ஒரு சிங்கர் அப்படிங்கறனால உங்களை பாட சொல்லி கேட்டிருப்பாங்க. உங்களோட ஃபேவரட் சாங் என்ன நீங்க பாடினீங்க?
காற்றினிலே வரும் கீதம் கண்கள் வடித்திட பொங்கும் கீதம், கல்லும் கனியும் கீதம், காற்றினிலே வரும் கீதம்.
ரொம்ப அழகா பாடிட்டு இருக்கீங்க. இவ்வளோ நேரமா நாங்க கேட்ட எல்லா பாட்டுக்குமே வந்து டக்கு டக்குன்னு பாடிட்டு இருந்தீங்க.
அம்மா, நீங்க இவ்வளோ நாழி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்கல்ல, நீங்க வந்து கர்நாடிக் சிங்கர், கர்நாடிக் கத்துன்னு இருக்கேன்னு சொன்னீங்கல்ல, இப்போ எத்தனை நாள் என்ன பாட சொன்னீங்கல்ல, ஒரு ரெண்டு லைன் நீங்க பாடுங்களேன்.
வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே பாடலாமே.
ஓகே.
நின்ன கோரியோ
நின்னு கோரி you நானோ
ராணி
ராணி கீல
லோக நாயக.
லோக நாயக. Oh, thank you so much.
Thank you, thank you ma'am. So உங்க கூட ஸ்டூடெண்டா என்னையும் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா
ஆ, இதோ பா, எல்லாரும் சேர்ந்து பாடலாம். வாங்க வாங்க.
Okay ma'am. எந்தெந்த ஊர்களெல்லாம் போயிட்டு கான்சர்ட் பண்ணியிருக்கீங்கம்மா இது வரைக்கும்?
இந்தியாவில் ஆல்மோஸ்ட் எல்லா ஊருக்கும் விசிட் பண்ணியிருக்கேன். அப்ராட்ல வந்து யூஎஸ்ஏ, கனடா, மலேசியா, இந்த மூணு கண்ட்ரீஸ்க்கும் விசிட் பண்ணி பாடிட்டு வந்திருக்கேன். அங்கேயும் வந்து நல்ல லெக்சர் டெமான்ஸ்ட்ரேஷன்ஸ் ஆகட்டும், கான்சர்ட்ஸ் ஆகட்டும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கேட்பா. ஸோ அந்த ரசிகர்கள் வந்து ரொம்ப பிடிச்சி நிறையா அவாளும் எழுதி கொடுத்து இந்த பாட்டு பாடு எல்லாம் கேட்பா. அது வந்து ரொம்ப மறக்க முடியாத அனுபவம்.
ஸோ விஷுவலி சேலஞ்சில் ஃபர்ஸ்ட் வந்து கலைமாமணி அவார்டாக இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் விஷுவலி சேலஞ்சு பத்மஸ்ரீ அவார்டாக இருக்கட்டும் நீங்கள் வாங்கியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் விஷுவலி சேலஞ்ச் பீப்புளுக்காகவே ஸ்பெஷலாக மியூசிக்கல் நோட்ஸ் எல்லாம் பிரெயில் நோட்ஸாக கொடுத்துருக்கீங்க. இது மாதிரி உங்களோட சாதனைகளாக இருக்கட்டும், உங்களுடைய மியூசிக்காக இருக்கட்டும், இன்னும் பல பேரை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீனிக்ஸ் மனிதர்கள் சார்பாக எங்களோட வாழ்த்துக்கள்மா.
ரொம்ப நன்றிம்மா. இந்த வாய்ப்பு கொடுத்த நியூஸ் செவன் சேனலுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த இசை பயணமாகட்டும், என்னுடைய அச்சீவ்மெண்ட்ஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து என்னுடைய குரு, என்னுடைய இந்த கடவுளுக்கு வந்து எல்லாத்தையும் சமர்ப்பிக்கிறேன்.
ஸோ நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது ஸ்வீட்டா உங்களோட வாய்ஸ்ல ஒரு பாட்டோட ஆரம்பிச்சோம். அதே மாதிரி ஸ்வீட்டா நிகழ்ச்சியை நிறைவு செஞ்சிடலாம். ஒரு பாட்டு எங்களுக்காக.
என்ன தவம் செய்தனே யசோதா, என்ன தவம் செய்தனே யசோதா, எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனே. பிரமனும் இந்திரனும் மனதில் பொறாமை கொள்ள உரலில் கட்டி வாய்ப்பொத்தி கெஞ்ச வைத்தாய். கண்ணனை உரலில் கட்டி வாய்ப்பொத்தி கெஞ்ச வைத்தாய். தாயே என்ன தவம் செய்தனே யசோதா, எங்கும் நிறைய பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனே யசோதா, என்ன தவம் செய்தனே.